துன்பங்கள் துயரங்கள் மாறிடவே, பாரினில் பாங்காய் வாழ்ந்திடவே. துன்பங்கள் துயரங்கள் மாறிடவே, பாரினில் பாங்காய் வாழ்ந்திடவே. மாசில்லா பரன் உந்தனையே பாசத்தால் கூவி அழைக்கிறார்.
கடந்த காலங்களில் என்னை கண்மணி போல் காத்தீர். கடந்த காலங்களில் என்னை கண்மணி போல் காத்தீர். கிருபையால் தாங்கி தயவினால் மீட்டு கண்மணி போல் காத்தீர். கிருபையால் தாங்கி தயவினால் மீட்டு கண்மணி போல் காத்தீர். ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உந்தன் அன்பின் செய்கைக்கே. ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உந்தன் அன்பின் செய்கைக்கே. கடந்த காலங்களில் என்னை கண்மணி போல் காத்தீர். கடந்த காலங்களில் என்னை கண்மணி போல் காத்தீர். வசனத்தை அனுப்பி அழிவுக்கு விலக்கி கிருபையினால் காத்தீர். வசனத்தை அனுப்பி அழிவுக்கு விலக்கி கிருபையினால் காத்தீர். ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உந்தன் அன்பின் செய்கைக்கே.
ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உந்தன் அன்பின் செய்கைக்கே. கடந்த காலங்களில் என்னை கண்மணி போல் காத்தீர். கடந்த காலங்களில் என்னை கண்மணி போல் காத்தீர். கட்டுகள் அறுத்து விடுதலை தந்து வல்லமையால் காத்தீர். கட்டுகள் அறுத்து விடுதலை தந்து வல்லமையால் காத்தீர். ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உந்தன் அன்பின் செய்கைக்கே. ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உந்தன் அன்பின் செய்கைக்கே. கடந்த காலங்களில் என்னை கண்மணி போல் காத்தீர். கடந்த காலங்களில் என்னை கண்மணி போல் காத்தீர். பாவங்கள் அகற்றி இரத்தத்தால் கழுவி கண்மணி போல் காத்தீர். பாவங்கள் அகற்றி இரத்தத்தால் கழுவி கண்மணி போல் காத்தீர். ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உந்தன் அன்பின் செய்கைக்கே. ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உந்தன் அன்பின் செய்கைக்கே. ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உந்தன் அன்பின் செய்கைக்கே. ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உந்தன் அன்பின் செய்கைக்கே, உந்தன் அன்பின் செய்கைக்கே.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். காருண்ய தேவனின் கிருபைகள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்பாக அழைக்கிறோம். இந்த காருண்ய தேவனின் கிருபைகள் என்ற நிகழ்ச்சியானது எங்களது வாழ்க்கையிலே ஊழியத்தின் பாதையிலே நடந்த நிகழ்ச்சிகளை உள்ளடக்கியது. இது உங்களுடைய வாழ்க்கையிலே ஆவிக்குள்ளாக வளர்வதற்கு, ஊழியங்களை செய்வதற்கு உதவும் என்ற நம்பிக்கையோடு இதை வெளியிடுகிறோம். நான் முதன் முறையாக இலங்கைக்கு சென்ற பொழுது மிகுந்த உற்சாகத்தோடு மகிழ்ச்சியோடு சென்றேன். அந்த நாட்களிலே பட்டிகுலா பகுதியிலும் ஊழியங்களை செய்ய சென்றோம். அந்த நாட்களிலே சகோதரர் ராஜேந்திரன் அவர்கள் என்னோடு எல்லா இடத்திற்கும் வந்தார்கள். பயணமெல்லாம் பஸ்ஸில் தான் செய்தோம். அவ்விதமாய் செய்திருந்த நேரத்திலே பர்டிகுலர் பகுதிக்கு சென்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட இடத்திலே பஸ் நின்றது. எல்லாரும் இறங்கினார்கள். தங்களுடைய லக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கொண்டு பெட்டியெல்லாம் எடுத்துக்கொண்டார்கள். அப்பொழுது சகோதரர் சொன்னார், பிரதர் உங்களுடைய பெட்டியை நீங்கள் எடுத்துங்க அப்படின்னு சொன்னார். நானும் அந்த பெட்டியை எடுத்துக்கொண்டு ஐநூறு மீட்டர் தொலைவு நடந்தோம். நடந்த பிறகு ஒரு இராணுவ அதிகாரி இருந்தார். அந்த பெட்டியெல்லாம் அப்படியே தரையிலே கொட்ட சொன்னார். கொட்டிய பின்பு கம்பியை வைத்து கிளறி பார்த்தார். பிறகு எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார். அந்த பெட்டியை அப்படியே இருந்த ஜாமானெல்லாம் எடுத்து போட்டு மறுபடியுமாய் ஐநூறு மீட்டர் நடந்து பஸ்ஸிலே ஏறினோம். இது எனக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது. ஏன் இப்படி செய்கிறார்கள் என்று சொல்லி கேள்வியும் கேட்டேன். வாங்க பிரதர், அமைதியாக வாங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னார். அப்பொழுதுதான் தெரிந்தது, அந்த இடத்திலே வருகிற தீவிரவாதிகளை இயக்கத்தினரை பிடிப்பதற்காக வைக்கப்பட்டிருந்த ஒரு செக் போஸ்ட் என்று. அப்பொழுது சொன்னார், இந்த டேபிளில் ஒரு மனிதர் கண் மாத்திரம் தெரியும் அளவுக்கு அங்கு இருக்கிறார். அவர் தலையாட்டி என்று பெயர். அவர் தலை அசைத்து விட்டால் போதும், இவர் இயக்கத்தை சார்ந்தவர் என்று சொல்லி பிடித்துக் கொள்வார்கள் என்று சொன்னார்கள். ஆச்சரியமாயிருந்தது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஊழியத்தின் பாதையிலே பல இன்னல்கள் இக்கட்டுகள் இருக்கலாம். ஆனால் கர்த்தரோ அந்த ஊழியத்தின் பாதையிலே நம்மை நடத்தி அநேக ஆத்துமாக்களை, அநேகரை கிறிஸ்துவுக்குள்ளாய் நடத்துவதற்கு, அநேகருடைய உள்ளத்தில் கர்த்தருடைய வார்த்தைகள் பதிவதற்கு நம்மை நடத்துகிறவராயிருக்கிறார். ஊழியத்தின் பாதையிலே பல தடைகள், இவ்விதமான கஷ்டங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு மேலான காரியத்தை வைத்து தொடர்ந்து அந்த இடத்திலே பெரிதான காரியங்களை செய்ய வழிநடத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம்.
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த தேவனே, உம்முடைய அன்பின் கரங்கள் எங்களை தாங்கி ஏந்தி நடத்துகிறது. எந்த விதமான தீங்கும் எந்த விதமான துக்கமும் எங்களை மேற்கொண்டு விடாதபடி அன்னு தினமும் எங்களை பாதுகாத்து நடத்துகிறீர். அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன், துதிக்கிறேன். ஊழியத்தின் பாதையிலே அநேக இக்கட்டுகளை நடந்து வரலாம், அநேக இக்கட்டுகளினாலே கலங்கி கொண்டிருக்கலாம். இந்த நாளிலே இந்த வார்த்தைகளை கேட்டவர்கள் ஊழியத்தின் பாதையிலே வருகிற கஷ்டங்களை குறித்து எண்ணாதபடி, நீர் முன் சென்றுகிறீர், நீர் முன் நடந்திருக்கிறீர், பாடுகள் பிரச்சனைகள் எல்லாம் சகித்திருக்கிறீர். அதனை நாங்கள் உணர்ந்து அறிந்து உம் வழி நடக்க உதவி செய்வீராக. இதற்காகவே நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வாக்கியத்திலே சொல்லப்பட்டதின்படி அந்த அழைப்பின் பாதையிலே நாங்கள் உற்சாகமாய் செல்லவும், உற்சாகமாய் அநேகரை நீதிக்குட்படுத்தவும், அநேகருடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை கண்டு மகிழவும் நீர் அனுக்கிரகம் பண்ணும். கடந்த காலங்களில் இல்லாத காரியங்கள் இனி அவருடைய ஊழியத்தின் பாதையிலே காண உதவி செய்யும். கல்வாரின் அன்பு நிறையட்டும். காயப்பட்ட கரங்கள் தாங்கி ஏந்தி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களையும் உங்கள் சாட்சிகளையும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களையும் எங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமை அடைவதற்கும் எங்களை ஊக்குவிப்பதற்கும் அது ஏதுவாக இருக்கும். எங்கள் ஜெபதொனி மாத இதழ் தமிழ், ஆங்கிலம் மற்றும் சிங்கள மொழிகளில் வெளியிடப்படுகிறது. பெற்று பயனடையுங்கள். ஒவ்வொரு மாதமும் மூன்றாம் சனிக்கிழமைகளில் தோகமலை அருகே உள்ள இடையப்பட்டியில் விடுதலை ஜெப முகாம் நடைபெறுகிறது. பங்கு பெற்று ஆசிர்வாதம் பெறுங்கள். இதை குறித்து மேலும் அறிந்து கொள்ள எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: சகோதரர் C. Ebenezer Paul, எண் மூன்று, ஆறாவது குறுக்கு தெரு, ஐந்தாவது மெயின் ரோடு, ஸ்ரீனிவாச நகர், புத்தூர், திருச்சி ஆறு ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஏழு, தமிழ்நாடு, இந்தியா. எங்கள் தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று எட்டு, ஒன்பது எட்டு நான்கு இரண்டு மூன்று ஆறு ஐந்து ஒன்று மூன்று ரெண்டு. எங்கள் மின் அஞ்சல் முகவரி prayer at Jebathoni dot O R G. எங்கள் இணையதள முகவரி W W W dot Jebathoni dot O R G. Our contact address is Brother C. Ebenezer Paul, number three, sixth Cross Street, fifth Main Road, Srinivasa Nagar, Puttur, Trichy, six two zero zero one seven, Tamil Nadu, India.
Our contact phone numbers are zero four three one two seven eight zero nine three eight and nine eight four two three six five one three two. Our email I D is prayer at jebathoni dot org. Our website is w w w dot jebathoni dot org. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.